உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்கிறார் திருவள்ளுவர். எண்ணங்கள் உயர ஏற்றம் பெறும் மனித மனங்கள். அன்புடன் நான் உங்கள் Ravi venkatesan. உலகெங்கும் வாழ்கிற அலோ சிட்டி நேயர்களுக்கும் அதன் நிறுவனர் திரு லோகநாதன் ஐயா மற்றும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் என் இனிய வணக்கம். கவியரங்க தலைமை அழகான அருமை நண்பர் கவிஞர் வாலிதாசன் அவர்களுக்கும் மற்றும் பேரழகான அவையோருக்கும் பேரன்பும் பேரழகும் நிறைந்த அரங்கில் கூடியிருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். பிறந்திருப்பது வருடமல்ல வாய்ப்பு, பிறந்திருப்பது வருடமல்ல வாய்ப்பு. தடைகளை தகர்த்து சரித்திரம் படைத்து அவமானங்களை உடையன உடுத்து நேர்கொண்ட பாதை சீராக்கும் உன்னை, வேர்கொண்ட மரமாய் உருவாக்கும் உன்னை, உதிக்கும் ஒவ்வொரு காலையும் உதிக்கும் ஒவ்வொரு காலையும் உனக்கானது, உதிர்க்கும் எவ்வொரு சொல்லும் வெற்றிக்கானது. வழக்கமான சித்திரையாய் வாட்டி வதைத்து செல்லாது வாக்காளர் சித்திரமாய் உதித்திருக்கிறது மாதம். வழக்கமான சித்திரையாய் வாட்டி வதைத்து செல்லாது வாக்காளர் சித்திரமாய் உதித்திருக்கிறது மாதம். மக்கள் காப்பாளர்கள் இப்போதே கண்விழித்தார்கள். புதுச்சாலைகளும் பூங்கா மேடைகளுமாய் புலிர்கிறது தமிழ்நாடு. புதுச்சாலைகளும் பூங்கா மேடைகளுமாய் புலிர்கிறது தமிழ்நாடு. தேர்தல் பத்திரங்களில் பத்திரப்படுத்திய ரகசியங்கள் அம்பலமானது. தேர்தல் பத்திரங்களில் பத்திரப்படுத்திய ரகசியங்கள் அம்பலமானது. அம்பலமான பின்னும் மீண்டும் அம்பாரி ஏறப்போவதென்னவோ அவர்கள்தான். டெல்லிக்கு செல்ல தேர்தல், டெல்லிக்கு செல்ல தேர்தல், டெல்லி முதல்வரோ சிறையில். இன்னொரு வாட்டி படிக்கக்கூடாது, இதை ஒரு வாட்டி தான் படிக்கணும். ரொம்ப யோசனை பண்ணக்கூடாது. பச்சையாய் தெரிகிறது அவர்கள் காவி கூட்டம் என்று. பாரதத்தின் காவலர் என பாதம் பிடிக்கிறார்கள். பச்சையாய் தெரிகிறது அவர்கள் காவி கூட்டம் என்று பாரதத்தின் காவலர் என பாதம் பிடிக்கிறார்கள். போதை கடத்தலில் ஆளுங்கட்சிக்கு தொடர்பாம், அதிகாரமாய் கேட்கிறார்கள் எங்களுக்கே வாக்கு என்று. சின்னத்துக்கு பட்டபாடு ஒரு கட்சிக்கு, சின்னம்மாவால் உருவானதோ நாலு கட்சி. சின்னத்துக்கு பட்டபாடு ஒரு கட்சிக்கு, சின்னம்மாவால் உருவானதோ நாலு கட்சி. கூட்டணி பேரம் கொடிகட்டி பறந்தது, கூட்டணி பேரம் கொடிகட்டி பறந்தது. கொள்கைகளும் கோட்பாடுகளும் கூட்டத்தின் ஓரத்தில் இருந்தது. நூறு ரூபாய் கொடுத்து கூட்டம் கூட்டுகிறார்கள், நூறு கோடி லாபம் எடுக்க. நூறு நூறு ரூபாய் கொடுத்து கூட்டம் கூட்டுகிறார்கள், நூறு கோடி லாபம் பார்க்க. வீடு வீடாய் சென்று ஓட்டு கேட்கிறார்கள், வீடு வீடாய் சென்று ஓட்டு கேட்கிறார்கள். தேர்தல் முடிந்ததும் ஓட்டம் பிடிக்க. பள்ளி குழந்தைகளுக்கு பையும் புத்தகமும் கொடுக்கிறார்கள். தரமான கல்வியை மட்டும் தனியாருக்கு கொடுக்கிறார்கள்.
அரசு பள்ளி குழந்தைகளுக்கு பையும் புத்தகமும் கொடுக்கிறார்கள். தரமான கல்வியை மட்டும் தனியாருக்கு கொடுக்கிறார்கள். இலவசங்களுக்கு இழித்தது போதும், இலவசங்களுக்கு இழித்தது போதும். சுயநல கவசங்களுக்குள் சுயநல கவசங்களுள் மறைந்தென்ன லாபம்? மரத்தமிழனே மடத்தனம் எதற்கு? சாதிய வீரத்திற்கு சாக்கடையே நிகழ், சாதிய வீரத்திற்கு சாக்கடையே நிகர். ஆவண படுகொலைகள் ஆணவ படுகொலைகள் அன்னை பூமிக்கு பகை. தீதும் நன்றும் யார் நமக்கு தந்தது? நம் சிரசின் முள்வேலி நாமே தேர்ந்தெடுத்து கொண்டது. தீதும் நன்றும் யார் நமக்கு தந்தது? நம் சிரசின் முள்வேலி நாமே தேர்ந்தெடுத்து கொண்டது. பிரிவினை சக்திகளுக்கு மலரொன்று மலர்ந்தது, பிரிவினை சக்திகளுக்கு மலரொன்று மறந்தது மலர்ந்தது. சமத்துவ பயிர்களுக்கோ கொள்கையே மறந்தது. விற்ற தமிழில் மிச்சம் ஒன்றுமில்லை, விற்ற தமிழில் மிச்சம் ஒன்றுமில்லை. ஹிந்தி வியாபாரம் இனி நம் வசமில்லை. அவர்கள் கொடுக்க பழகிவிட்டார்கள், நாம் வாங்க பழகிவிட்டோம். சுயமரியாதை மண்ணில் இலவசங்கள் எதற்கு? மையிட்டு தேர்ந்தெடுக்கும் உரிமையை பொய்யிட்டு மறைக்காது புரட்சியில் விதைப்போம். சமரசமற்ற கண்ணோட்டமும் தெளிவான செயல் நடவடிக்கையும் அசைக்க முடியா மன உறுதியும் இருந்தால் எந்த நாளும் புதிய நாளே. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.